என்ன குற்றச்சாட்டு nithyananda மேலே? என்ன கிரைம் அவர் பண்ணிட்டார்? அவரோட ஆபாச வீடியோ ஒன்று வெளியில் வந்துச்சு. அந்த வீடியோவில் இருந்த பெண் அவர் மேலே புகார் அளிச்சாங்களா? அளிக்கல. யார் புகார் அளித்தது? அண்டு வந்து விஜய் மல்லையா, மெகுல் சோக்சி போல் இவர் வந்து பல கோடி ரூபாய் இந்தியாவை ஏமாத்திட்ட போயிருக்கா? அப்படி இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி அவர் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆக்சுவலாக nithyananda அவர்கள் இந்த வீடியோ பார்த்தாரா சந்தோஷப்படுவார். என்னடா இந்த பசங்க நம்மளை பற்றி இப்படிலாம் பேச மாட்டாங்களே, பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. சாமிக்கு டெடிகேஷன் தான்.
பொய் சொல்கிறாரு, நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிறாரு. இது ஏகப்பட்ட பேர் சொல்கிறானே. கோயம்புத்தூரில் ஜக்கி கூட தான் சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி ஈஷாலையும் சில பெற்றோர்கள் வந்து புகார் அளித்தார்கள்ல, சம்மந்தப்பட்ட பெண்கள் நாங்கள் எங்கள் விருப்பத்தோடு இங்கே இருக்கிறோன்னு சொன்னாங்களா? அப்போ பேரண்ட்ஸுக்கு என்ன ரோல்? நீங்கள் உங்கள் மூலமாக உங்களுக்கு மகனோ மகளோ பிறக்குதுன்றதுக்காக அவர்களுடைய மொத்த வாழ்க்கையும் பெற்றோருக்கு சொந்தமாக? ஒரு மனுஷன் வந்து நான் தான் கடவுள்னு சொல்கிறான்னா நீங்கள் முதல்ல எடுத்தோன்னே சந்தேகப்படணும். இதைத்தான் வந்து பெரியார் உள்ளிட்ட பல்வேறு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை ஒரு கடவுள்னா அவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்க போகிறேன்னா போன்றேன். இந்த nithyananda, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அமிர்தானந்தமயி, jaggi vasudev இவர்கள் எல்லாத்தையும் பார்க்குறேன். இவங்கெல்லாம் வந்து எனக்கு எங்கள் பங்காரு அடிகளார் இவங்கெல்லாம் பார்க்குறேன். எனக்கு கண்களுக்கு இவர்களெல்லாம் கோமாளிகளாக தெரிகிறார்கள், மோசடி பேர் வழிகளாக தெரிகிறார்கள். உங்கள் கண்ணுக்கு அவர்கள் கடவுள்களாக தெரிந்தால் அது என் பிரச்சனை கிடையாது. கோவையில் ஈஷாவோட ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டிடத்துக்கு கூட உரிய அனுமதி பெறப்படவில்லை. அண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பல நூறு கோடி ரூபாய்கள் வரி ஏய்ப்பு jaggi vasudev செய்திருக்கிறார்னு நானே புகார் அளித்திருக்கிறேன். அவர் கோவையில் கட்டியிருக்கக்கூடிய கட்டடங்களில் ஒரே ஒரு சதுர இன்ச்சு, இன்க்ளூடிங் that Adiyogi சிலை, ஒரு இன்ச்சுக்கு கூட அவர் அனுமதி வாங்க. திமுகவோட கருப்பு பணத்தை அவர் லாண்டர் பண்ணி தருவார். நீங்கள் இப்போ ஒரு கடையில், ஒரு தொழில் நிறுவனங்களில் வந்து நீங்கள் இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும். சாமியார்ட்ட கொடுத்தீங்கன்னா எந்த சாமியாரை வந்து இது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணியிருக்கு? இந்த மாதிரி ஜக்கி மாதிரியான சாமியார்கள்லாம் தங்களை தாங்களே சிலையாக வடித்து கும்பிட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஜக்கி போன்ற ஆட்களுக்கெல்லாம் மனசில் என்ன எண்ணம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் இறந்த பிறகு இவரே கடவுளாக மாற வேண்டும்ன்ற எண்ணம்லாம் இருக்கும். அதனால் இதையெல்லாம் மனதில் வச்சு தன்னை தானே வணங்கணுன்றதுக்காகலாம் இந்த மாதிரி சிலைகளை வடிவமைப்பதெல்லாம் இந்த சாமியார்களுக்கு கைவந்த கலை. ஜக்கி அது மாதிரி தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது. அது சிவன் சிலைன்னு அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா சிவன் சிலைன்னு சொன்னார்னா அவருக்கு கிடைக்கிற வருமான வரி சலுகை போயிடும். அதனால் ஆதியோகி அப்படின்றார். அது கடவுளான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டான்.
வணக்கம் MaayaM Studios நேயர்களே. சவுக்கு சங்கர் அவர்கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். அவரும் நிறைய விஷயங்கள் நமக்கு பதிலாக கொடுக்க போறாரு. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திக். நல்லா இருக்கேன் கார்த்திக்.
நல்லா இருக்கு. நம்ம கைலாசா அதிபர் nithyananda அவர்கள், அதாவது இங்கே சும்மா ஒருத்தர் மேலே சந்தேக நபர்னு வழக்கு பதிவு பண்ணாலே அவர் தேடி அலையிற போலீஸை நம்ம பார்த்துருக்கோம். இவர் தேடப்படும் குற்றவாளியாக வேற பேசப்பட்டவர். இப்போ ஒரு தீவை அமைச்சு அங்கேருந்து வீடியோ மேலே வீடியோவை போட்டுக்கிட்டே இருக்காரு. எப்படி சார் இது சாத்தியம்?
போடுறாரு. இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் அவரை போய் பிடிக்கணும்னு நினச்சாங்கன்னா பிடிச்சிருவாங்க. பட் இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸோ மற்றவர்களோ வந்து அவரை வந்து போய் பிடிக்கணுன்றதுக்கான தேவையோ அவசியமோ ஏற்படலை அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். என்ன க்ரைம் அவர் பண்ணிட்டார்?
அவரோட ஆபாச வீடியோ ஒன்று வெளியில் வந்துச்சு. அந்த வீடியோவில் இருந்த பெண் அவர் மேலே புகார் அளித்தாங்களா? அளிக்கலை. யார் புகார் அளித்தது?
அந்த லென் கருப்பன்னு சொல்கிற டிரைவர்.
அந்த அவங்களுக்குள்ள அந்த அவரும் ஆசிரமத்தில் இருந்தவர், அவருக்கும் இவருக்கும் தகராறு, அதனால் புகார் அளித்தாங்க. கர்நாடக மாநிலத்தில் அப்போ பிஜேபி கவர்மெண்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதனால் எஃப்ஐஆர் போட்டாங்க. அது என்ன இப்போ அவ்வளோ பெரிய அஃபென்ஸான்னு கேட்குறேன். இன்னொன்று அந்த வீடியோ அவர் எடுத்து வெளியில் ரிலீஸ் பண்ணலையே, யாரோ ரிலீஸ் பண்ணதுக்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? அண்டு வந்து விஜய் மல்லையா, மெகுல் சோக்சி போல் இவர் வந்து பல கோடி ரூபாய் இந்தியாவை ஏமாற்றிட்ட போயிருக்கா அப்படி? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி அவரை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இன்னொன்று, இவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடிகளை ஏமாத்தினவங்களே வந்து கவர்மெண்ட் இன்னும் பிடிக்கலையே, இந்த இவர் என்ன பண்ணிட்டாருன்னு இவரை தேடி போகணும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த பதில சவுக்கு சங்கர் கிட்ட யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க சத்தியம்.
இல்லை, நான் எதுக்கு தேடி போகணும்னு சொல்லுங்கள் நீங்கள். இப்போ நீங்கள் வந்து பல கோடி ரூபாயில் ஒரு 2000 கோடி 3000 கோடியை வந்து ஒரு வங்கியிலேருந்து எங்கேயோ nithyananda ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது குற்றச்சாட்டு இருந்துச்சுன்னா அரசாங்கம் தேடட்டும், பிடிக்கட்டும். என்ன குற்றச்சாட்டு nithyananda மேலே? பொய் சொல்கிறாரு, நான் தான் கடவுள்னு சொல்லிக்கிறாரு. இது ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஜக்கி கூட தான் சொல்லிட்டு இருக்காரு. இந்தியாவில் பல சாமியார்கள் இது போல் சொல்கிறாங்க. அதனால தானே உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குது. இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஒரு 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 நான் தான் கடவுள் அப்படின்ட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸோ மற்றவர்களோ போய் அவரை தேடுறதுக்கான தேவை என்னன்னு கேட்குறேன். என்ன அஃபென்ஸ் பண்ணார் அவர், அதை சொல்லுங்கள்.
ஓகே, இதை விட்டுடலாம், அந்த வீடியோ மேட்டரை விட்டுடலாம். அடுத்தபடியாக அந்த குஜராத்தில் ஒரு ஆசிரமம் வச்சுருந்தார். அங்கே தான் கோர்ட்டில் இப்போ வரைக்கும் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது போல் ஷர்மா அப்படின்ற ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார், என்னோட மகள்களை அவர் கூட்டிகிட்டு போயிட்டாரு, எங்களை மீட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் அவரோட பக்தராக இருந்தவர் தான். அந்த ஷர்மா தான் அவரோட மகள்களை கொண்டு போய் அங்கே விட்டவரே. கடைசியில் அவரே nithyananda எதிராக திரும்பினார். அப்போ இது அஃபென்ஸ் இல்லையா சார்?
இது அஃபென்ஸ் தான். அந்த பெண்களுக்கு மகள்களுக்கு வயது என்ன?
மேஜர் தான் ரெண்டு பேருமே,
ரெண்டு பேரும் மேஜர்னா இவர் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு?
சொந்த அப்பான்ற உரிமையில கொடுத்துருக்காரு.
இருக்கட்டும், எப்படி உரிமை வரும்? ஒன்ஸ் they are major, ஃபாதருக்கு என்ன கண்ட்ரோல் இருக்குது? இதே மாதிரி ஈஷாலையும் சில பெற்றோர்கள் வந்து புகார் அளித்தார்கள்ல, சம்மந்தப்பட்ட பெண்கள் நாங்கள் எங்கள் விருப்பத்தோடு இங்கே இருக்கிறோன்னு சொன்னாங்களா? அப்போ பேரண்ட்ஸுக்கு என்ன ரோல்? நீங்கள் உங்கள் மூலமாக உங்களுக்கு மகனோ மகளோ பிறக்குதுன்றதுக்காக அவர்களுடைய மொத்த வாழ்க்கையும் பெற்றோருக்கு சொந்தமாக? குழந்தையாக இருக்க வரைக்கும் நீங்கள் அவங்கள பார்த்து வளர்க்க வேண்டியது உங்கள் கடமை. வளர்ந்துட்டாங்க, மேஜர் ஆகிட்டாங்க, இதுக்கப்புறம் பேரண்ட்ஸுக்கு என்ன இருக்குது? எந்த கோர்ட்டு என்ன சொல்ல முடியும்? வாக்களிக்கும் வயதுடைய மேஜர் ஆகிட்டாங்க அவங்க. இவர் பேரண்ட்ஸ் யாருன்னு கேட்குறேன். அந்த பெண்கள் நான் வலுக்கட்டாயமாக கடத்தப்பட்டேன், அடைத்து வைக்கப்பட்டுள்ளேன்னு அவர்கள் யாராவது பேசுனாங்கன்னா சொல்லுங்கள், we can talk further. இல்லை இல்லை, வேற என்ன இருக்கா?
அப்போ நீங்கள் சொல்கிற கண்ணோட்டத்தின்படி பார்த்தா nithyananda அவர்கள் மேலே தப்பினே கிடையாது.
என்ன தவறுன்னு கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். சட்டத்தால் மாறலாக நீங்கள் பேசுகிறது 1000 பேசலாம். சட்டப்படி தண்டிக்கப்பட குற்றம் வந்து என்ன செஞ்சுட்டார் nithyananda?
அப்போ அதுக்கு குற்றமே செய்யலைன்னா அவர் இங்கே இருந்திருக்கலாமே, எதுக்காக தப்பி ஓடியவனே நிர்பந்தம் ஏற்படுது?
அது போல் வந்து அவர் வந்து பெரிய அளவில் வந்து குற்றம் செய்யாவிட்டாலும் கூட வேறு சக சாமியார்களோடு இருக்கக்கூடிய போட்டியின் காரணமாகவோ இல்லை வேறு எந்த காரணத்துக்காகவோ அவரை காவல்துறை கைது செய்வதற்காக விரைந்தார்களா இல்லையா? அவர் வந்து அவர் மேலே ரேப் சார்ஜ் எங்கேயுமே கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து ஆண்மை பரிசோதனைலாம் நடத்தப்பட்டது, உங்களுக்கு நினைவு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நான் தப்பிச்சு போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். இதில் என்ன தப்புன்றேன்? நீங்கள் இன்றைக்கி நம்ம பேசணும், அவர் மீது இவ்வளோ தாங்க வழக்கு, இதில் வந்து பனிஷபிள் அஃபென்ஸாக வந்து பெருசாக எதுவும் கிடையாது அப்படின்றத நம்ம பேசிட்டோம். பட் இங்கே அவர் இருந்திருந்தாருன்னா, nithyananda இங்கே இருந்திருந்தா அப்படின்னா காவல்துறை வந்து அவர்கிட்ட மேலே இன்னும் ரெண்டு ஏதாவது ஒரு வழக்கு போட்டு அவர் ஒரு வழக்கில் தண்டனை வாங்கி கொடுத்துருக்க முடியும் தானே?
கண்டிப்பாக
வாங்கி கொடுத்துருக்க முடியல. அதுக்கு பயந்துட்டு அவர் வெளில போனார். என்ன இருக்குதுல்ல, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, ஒரு தனத்தனே சாமின்னு கிளைம் பண்ணுறாங்களா சார் இது போல் ஆட்கள், இவங்கள நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், அவங்கள பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க பின்னாடி போகிறவங்க தான் எனக்கு பிரச்சனை.
அதுக்காக தான் கேட்குறேன். ஏன்னா போகிறது சாமானிய மக்கள் தான்.
ஆமாம், நீங்கள் போகிறீங்கன்னா உங்களோட அறிவு அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு மனுஷன் வந்து நான் தான் கடவுள்னு சொல்கிறான்னா நீங்கள் முதல்ல எடுத்தோன்னே சந்தேகப்படணும். இதைத்தான் வந்து பெரியார் உள்ளிட்ட பல்வேறு அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை ஒரு கடவுள்னா அவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்க போகிறேன்னா போன்றேன், போங்க. இல்லை நான் அவருக்கு நான் சொத்தை எழுதி வைக்க போகிறேன், எழுதி வை. அவருக்கு அவருக்கு தெய்வீக சக்தி இருக்க அவர்கிட்ட இருந்துட்டு போகுது. நீங்கள் போய் கொடுக்குறீங்கன்னா உங்கள் இஷ்டம், போய் கொடுங்க. நானும் தான் வந்து இந்த nithyananda, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அமிர்தானந்தமயி, jaggi vasudev இவர்கள் எல்லாத்தையும் பார்க்குறேன். இவங்கெல்லாம் வந்து எனக்கு எங்கள் பங்காரு அடிகளார் இவங்கெல்லாம் பார்க்குறேன். எனக்கு கண்களுக்கு இவர்கள்லாம் கோமாளிகளாக தெரிகிறார்கள், மோசடி பெருவழிகளாக தெரிகிறார்கள். உங்கள் கண்ணுக்கு அவர்கள் கடவுள்களாக தெரிந்தால் அது என் பிரச்சனை கிடையாது.
ஆனால் அவங்களே நிலத்தையும் கொடுத்துட்டு அவங்களே வந்து புலமும் செய்வாங்க, எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்க, நான் தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்னு
யாராவது உங்களை கட்டாயப்படுத்தினாங்களான்னு கேட்குறேன். நீங்கள் தானே போய் கொடுத்தீங்க, அனுபவிக்கணும்.
அவங்க அனுபவிக்கணும். ஆக்சுவலாக nithyananda அவர்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் சந்தோஷப்படுவார். என்னடா இந்த பசங்க நம்மளை பற்றி இப்படிலாம் பேச மாட்டாங்களே, பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. சாமிக்கு டெடிகேஷன் தான். jaggi vasudev அவர்கள், இவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சி ஒன்றுனா வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா யானைகள், இந்த கோவை காட்டு பகுதியில் யானைகள் இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம், அங்கங்கே முள்வேலி அமைச்சு வச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம், யானைகளுடைய வழித்தடத்தை ஆக்கிரமிச்சிட்டா இன்னொரு விஷயம், வனத்துறைக்கு சொந்தமான இடத்தையே ஆக்கிரமிச்சா இன்னொரு விஷயம். இதெல்லாம் குற்றச்சாட்டை மட்டும் நிரூபிக்கப்படலை. இதுல சவுக்கு சங்கர் அவர்கள் என்னென்னலாம் உண்மை எதற்கு புலனாய்வு பண்ணியிருக்காரு? jaggi vasudev அவர்கள் சட்டத்திற்கு உட்பட தான் நடந்துகிட்டு இருக்காரா, இல்லைன்னா சட்ட மீறல் ஏதாவது இங்க இருக்கா?
jaggi vasudev மீது வன அனுமதி இல்லாமல் ஒரு 50,000 சதுர மீட்டர் கட்டடங்களை கட்டினான்ற விஷயம் வந்து இன்றைக்கும் இருக்குது. அவர் வந்து இன்றைக்கி கோவையில் ஈஷாவோட ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டிடத்துக்கு கூட உரிய அனுமதி பெறப்படவில்லை. அண்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பல நூறு கோடி ரூபாய்கள் வரி ஏய்ப்பு jaggi vasudev செய்திருக்கிறார்னு நானே புகார் அளித்திருக்கிறேன்.
ஓ,
இந்த புகார்கள்லாம் வந்து இன்கம் டேக்ஸ்லேயும் மற்ற இடத்துலையும் நிலுவையில் இருக்குது. அவர்கள் மீது அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் அவர் வந்து சிறை செல்ல வேண்டியவர். அவர் மேலே 1000 கான்ட்ரவர்சி, எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் ப்ரூவ்டு கான்ட்ரவர்சி. அவர் சொல்கிறார் நான் யானை வழித்தடத்தை ஆக்கிரமிக்கலை, வனநிலங்களை ஆக்கிரமிக்கலைன்னு ஒரு 1000 கதைகள் சொன்னாலும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி அவர் கோவையில் கட்டியிருக்கக்கூடிய கட்டடங்களில் ஒரே ஒரு சதுர இன்ச்சு, இன்க்ளூடிங் that Adiyogi சிலை, ஒரு இன்ச்சுக்கு கூட அவர் அனுமதி வாங்கலை. வருமான வரி கட்டாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு வரி ஏய்ப்பு செய்யும் மோசடி பெருவழி. நான் வெளிப்படையாக தான் பதிவு செய்கிறேன்.
அவரோட கடந்த காலம் எப்படி சார்?
அவரோட கடந்த காலம் கர்நாடகாவிலேருந்து யோகா கற்றுக்கிட்டு இங்கே வந்து செட்டில் ஆகிட்டார். இப்போ தான் ஒவ்வொரு சாமியார் பின்னாடியும் போகிற மாதிரி இவர்களும் போகிறார்கள். போய் அப்படி தான் வளர்க்கிறார். அவர் வளர்றாரு.
அவ்வளோதான்.
இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து அவரோட ஆசிரமத்தில் சிலையை திறந்து வச்சிட்டாருன்னா ஒரு பெரிய ஸ்கை ராக்கெட்டாக போயிட்டார் அவர். இனிமேல் யார் அவரை கட்டுப்படுத்துவது?
ஓகே, ஏன்னா இவ்வளோ விஷயம் நமக்கே தெரியுதுன்னா அரசு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் எதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படலை?
ஏன் எடுக்கப்படலைன்னா இவர் உங்களுக்காக பிரச்சாரம் செய்வார், இந்துக்களின் வாக்குகளை வாங்கி தருவார்னு பிஜேபி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது.
பிஜேபி ஓகே, திமுக இப்போதைக்கு திமுக இங்கே இருக்காங்கல்ல,
திமுகவோட கருப்பு பணத்தை அவர் லாண்டர் பண்ணி தருவார். நீங்கள் இப்போ ஒரு கடையில் ஒரு தொழில் நிறுவனங்களில் வந்து நீங்கள் இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும். சாமியார்ட்ட கொடுத்தீங்கன்னா எந்த சாமியாரை வந்து இது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு பண்ணியிருக்கு?
அதனால் திமுகவும் அவர்களோடு ஜக்கியோடு கூட்டணி அமைப்பார்கள் என்ற சந்தேகமே எனக்கு இருக்கிறது.
இன்னும் அமைக்கலை.
அமைச்சிட்டாங்கன்ட்டு தான் தோணுது. ஏன்னா இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி ஊடகங்களில் வந்த செய்தியில் வந்து ஜக்கி வனத்துறை எந்த நிலத்தையும் ஆக்கிரமிக்கலை, அவரால் வந்து யானைகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லைன்னு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேருந்து வனத்துறை வந்து ஒரு பதிலை அனுப்பியிருக்கிறதுனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் வந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பாக அவர் கட்டிய கட்டடங்கள் இந்த விவரங்கள் எல்லாமே பொதுவெளியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ வந்து ஒரு ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்டில் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இப்படி ரிப்ளை கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு யூகமாக தான் எடுத்துக்கலாம்ல சார்?
இல்லை, நான் எனக்கு யூகம்லாம் வேறு இது என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு 2012 கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் ரேஞ்சிலேருந்து இவரால் ஜக்கியால் இங்கே இவ்வளவு சிக்கல் வந்து மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் உருவாயிடுச்சு, ஒரு இன்ச்சுக்கு கூட பர்மிஷன் இல்லாமல் இவர் கொடுத்துருக்காருன்னு கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்டர் வருது. அதே கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து போன வாரம் என்ன லெட்டர் வருதுன்னா, இவர் வந்து இவருக்கும் யானைகளுக்கு வந்து இவர் எந்த தொந்தரவும் பண்ணவில்லை, வனநிலங்களை ஆக்கிரமிக்கவில்லை. வனநிலங்களை ஆக்கிரமிக்கவில்லைன்றதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த பகுதி வனமே இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும்? வனமே இல்லாமையா வந்து அந்த இடத்துல ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருந்துச்சு. ஸோ இது சமரசமாக தான் புரிஞ்சுக்கொள்ள முடியும், வேறு எப்படி புரிஞ்சுக்கொள்ள முடியும்?
இதுவும் பெரிய விஷயமா மாற வாய்ப்பு இருக்கா சார் ஃபியூச்சரில்?
எனக்கு நம்பிக்கை இல்லை.
பெரிய வழக்காலாம்
ஆளுங்கட்சி அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டாங்கன்னு என்ன வழக்கம் மாறும்?
வாய்ப்பே இல்லை.
2014 தொடரப்பட்ட வழக்கு உயர்நீதிமன்றத்தில் 4 வழக்குகள் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன.
இதுவும் அதில் ஒன்று தான் இருக்கும்.
அப்படி தான் போகும்.
ஓகே சார், அங்கே வச்சிருக்க ஆதியோகி சிலை இருக்குல்ல சார், அது ஆக்சுவலாக jaggi vasudev அவர்களோட முகம்தான் அது, அவரோட உருவ அமைப்பு அது, அதை தான் சிலையாக செதுக்கி வச்சிருக்கு. அதையெல்லாம் சிவன் நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கிறதா ஒரு கூற்று இருக்குது. அதை நிரூபிக்க முடியாத கூற்று இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது இந்த மாதிரி ஜக்கி மாதிரியான சாமியார்கள்லாம் தங்களை தாங்களே சிலையாக வடித்து கும்பிட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஜக்கி போன்ற ஆட்களுக்கெல்லாம் மனசில் என்ன எண்ணம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவர் இறந்த பிறகு இவரே கடவுளாக மாற வேண்டும்ன்ற எண்ணம்லாம் இருக்கும்.
ஓ
அதனால் இதையெல்லாம் மனதில் வச்சு தன்னை தானே வணங்கணுன்றதுக்காகலாம் இந்த மாதிரி சிலைகளை வடிவமைப்பதெல்லாம் இந்த சாமியார்களுக்கு கைவந்த கலை. ஜக்கி அது மாதிரி தான் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தோணுது.
ஓ, உங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குது.
இருக்கு. இன்னொன்று, இதெல்லாம் பெருசாக அது சாமி சிலையாகவே பார்க்கலங்க நான். ஒரு சிலை அவ்வளோதான். பிரைம் மினிஸ்டர் வராருன்றதுக்காக அவசர அவசரமாக திறக்கப்பட்ட சிலை. அது சிவன் சிலைன்னு அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா சிவன் சிலைன்னு சொன்னார்னா அவருக்கு கிடைக்கிற வருமான வரி சலுகை போயிடும். அதனால் ஆதியோகி அப்படின்றார். அது கடவுளான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டான். அந்த
அப்படியா? ஆதியோகினா எந்த சாதியோட சேராத, மதத்தோட சேராதவங்க.
சேராத ஒரு கடவுள் தானே அது.
ம்.
அந்த கடவுள்ன்றதை ஒரு கும்பிட ஆரம்பித்தாலே வந்து ஒரு வருமான வரித்துறை சலுகை வந்து நீக்கப்பட வேண்டும். இன்றைக்கி வரைக்கும் நீக்கலையே. அதனால தான் அரசு எல்லாரும் இவர்களுக்கு உடந்தையாக இருக்காங்கன்னு சொல்கிறேன்.
இது பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது சார். ஆக்சுவலாக இப்போ நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம், ஃபியூச்சர் அது எவ்வளோ பெருசாக வெடிக்க போகுதுன்னு தெரியல.
பார்ப்போம்.
ஆனால் அமிங்கிறோன்னு சொல்லிட்டீங்க நீங்களே. உங்கள் வாக்கு கடவுள் வாக்கு மாதிரி தான் எடுத்துக்கணும். நிறைய கேள்விகளை கேட்டேன், ஒன்றுத்து கூட சளைக்கலை. இவ்வளோ நேரம் பொறுமையாக அமர்ந்து எல்லா கேள்விகளையும் பதில் சொன்ன உங்களுக்கு நன்றி சார்.
வணக்கம்.